வணக்கம். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மக்கள் அந்நாட்டு அரசு நிர்வாகத்திற்கு எதிராக மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட்டு இந்தியாவுடன் இணைய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்ததான செய்தி ஏற்கனவே வெளிவந்துள்ளது. இப்போது அனைத்து ஊடகங்களுமே அதை வெளிப்படையாக பதிவு செய்ய தொடங்கியுள்ளன. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் மிக பெரும் போராட்டம் நடந்து வருகிறது. அங்கு போலீசார் மீதும் இராணுவத்தினர் மீதும் மக்கள் கற்களை வீசி தாக்குதல் நடத்தியதாகவும் பல போலீசார் காயமடைந்துள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. மிக முக்கியமாக இந்த போராட்டக்காரர்கள் தங்கள் போராட்டத்தின் போது இந்திய தேசிய கொடியை உயர்த்தி பிடித்திருந்ததாக செய்தி வெளியாகியுள்ளது. அதன் பிறகுதான் தாக்குதல்கள் அனைத்திற்கும் பின்னணியில் இந்திய ரகசிய புலனாய்வு அமைப்பான raw இருப்பதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டியுள்ளது. உண்மையில் கடந்த 2 நாட்களாக பாகிஸ்தானின் ஊடகங்கள் அந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தாலும் நேற்று முதல் பாகிஸ்தானின் ஊடகங்கள் அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கவில்லை. உண்மையில் பாகிஸ்தானுக்கு ஆக்கிரமிப்பு காஷ்மீரை பராமரிப்பது அல்லது கையாள்வது ஒரு பெரிய பிரச்சனையாக, பெரிய சவாலாகவே உள்ளது. குறிப்பாக நாடு மிகப்பெரிய ஒரு நிதி நெருக்கடியில் இருக்கும் நிலையில் அங்கு எல்லா விஷயங்களுமே பெரும் நெருக்கடியில் உள்ளன. வெளிநாட்டு உதவியால் தான் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யப்பட்டு வருகின்றன. மேலும் சமீப காலத்தில் நாட்டில் பெரும் அரசியல் நிலையற்ற தன்மை நிலவி வருகிறது. எதிர்க்கட்சிகளுக்கும் அரசுக்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டிருந்தது. எதிர்க்கட்சித் தலைவர் இம்ரான்கான் எப்போதும் சிறையில் உள்ளார். அவர் சிறையில் இருக்கும்போதே அங்கு தேர்தல் நடத்தப்பட்டிருந்தது. அந்த தேர்தலுக்கு பிறகு ஒரு கூட்டணி ஆட்சி அமைந்து இன்னும் அரசியல் நிலையற்ற தன்மையே நிலவுகிறது. என்னவானாலும் நிதி நெருக்கடியை சமாளிப்பதுதான் பாகிஸ்தானின் முதல் நோக்கமாக உள்ளது இப்போது. அதனால்தான் அவர்கள் IMF உடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். பயங்கரவாதிகளுக்கு நிதி உதவி அளிப்பதை நிறுத்தியதாக அவர்களுக்கு அறிக்கைகள் கொடுக்கப்படுகின்றன. பல வெளிநாட்டு உதவிகளை பெற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதற்கிடையில் தான் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இப்படி ஒரு போராட்டம் வெடித்துள்ளது. நிச்சயமாக பாகிஸ்தானை பொறுத்தவரை அது அந்நாட்டினால் கையாள முடிந்ததற்கும் அப்பாற்பட்டதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை பொறுத்தவரை அங்கு ஒரு உள்ளூர் நிர்வாகம் உள்ளது. அந்த உள்ளூர் நிர்வாகம் மக்களின் கோரிக்கையை புறக்கணித்து வருகிறது. அதாவது தமது இயலாமையை சொல்லி கைவிரிக்கிறது அந்த உள்ளூர் நிர்வாகம். இங்கு காஷ்மீரில் வணிக சமூகமும் சாதாரண வியாபாரிகளும் தான் இப்போது வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். இந்த போராட்டத்திற்கு முக்கிய காரணம் பாகிஸ்தான் சந்தித்து வரும் பொருளாதார நெருக்கடிதான். பாகிஸ்தான் இப்போது பெரும் எரிசக்தி நெருக்கடியில் உள்ள நாடாக மாறியுள்ளது. அதனால் மின்கட்டணம் கடுமையாக உயர்ந்துள்ளது. மேலும் எரிபொருளின் விலை அதிகரித்துள்ளது. கோதுமை போன்ற உணவு தானியங்களின் விலைகள் எல்லாம் இப்போது பாகிஸ்தானில் அதிக அளவில் உயர்ந்துள்ளது. பல இடங்களில் மானியம் வழங்கப்படுகிறது. அதிலும் எலைட் கிளாஸ் எனப்படும் ஒரு பிரிவு மக்களுக்கு அதிகமாக மானியம் அனுமதிப்பதாகவும் அவர்களுக்கு அதிகப்படியான உணவு தானியங்களை வழங்கும் மிகவும் பழமையான ஒரு முறை இப்போது பாகிஸ்தானில் நடைமுறையில் இருப்பதாகவும் தகவல்கள் உள்ளன. அதற்கெல்லாம் எதிராகத்தான் மின் கட்டணத்தை குறைக்க வேண்டும், எரிபொருள் விலையையும் குறைக்க வேண்டும், உணவு தானியங்களுக்கு மானியம் வழங்க வேண்டும், உணவு தானியங்களை பாரபட்சமின்றி குடிமக்களுக்கு சமமாக விநியோகிக்க வேண்டும், பொது விநியோக திட்டத்தின் மூலம் உணவு தானியங்கள் விநியோகிக்கப்பட வேண்டும் என்ற போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்கள் கூறுகிறார்கள்.
பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரின் உள்ளூர் நிர்வாகம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மக்களிடம் அரசாங்கம் ஒரு பரோபகார கொள்கையை கடைபிடிப்பதாக இப்போது கூறுகிறது. எங்களுக்கு பட்ஜெட் தொகை ஒதுக்கப்படாததால் மானியம் வழங்க முடியவில்லை என புகாரும் தெரிவிக்கிறது உள்ளூர் நிர்வாகம். அதே சமயம் காஷ்மீர் மக்கள் எங்களுக்கு இங்கு நல்ல வாழ்க்கையை வழங்குவதற்கான அமைப்புகளை அரசாங்கம் தயார் செய்ய வேண்டும் அல்லது இந்தியாவுடன் சேர அனுமதிக்க வேண்டும் என்று கோருகிறார்கள். இது நிச்சயம் பாகிஸ்தான் அரசாங்கத்தை கவலையடைய செய்துள்ளது. அதனால் போராட்டத்தை அடக்க முயற்சிப்பதற்கான அறிகுறியாகத்தான் பாக் அரசின் ராணுவத்தை நிலைநிறுத்துவதற்கான நடவடிக்கை பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நோக்கி ராணுவ வீரர்கள் குழு எப்போதும் எதற்கும் தயாராக இருப்பதாக அறிய முடிகிறது. ஆனால் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் அத்தகைய நடவடிக்கைகளை எடுக்கக்கூடாது என்று உள்ளாட்சி நிர்வாகம் கோரிக்கை விடுத்துள்ளது. அந்த கோரிக்கையை கருத்தில் கொண்டு ராணுவம் இன்னும் அங்கு சென்று சேரவில்லை. ஆனால் காவல்துறையை பயன்படுத்தி போராட்டத்தை அடக்க முயற்சி செய்துள்ளார்கள். அதில் ஒரு போலீசார் கொல்லப்பட்டுள்ளார். சுமார் 90 போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்துள்ளார்கள். கடந்த வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் அங்கு போராட்டம் அந்த அளவு தீவிரமடைந்துள்ளது. நேற்று நிலைமை சீராக இருப்பதாக பாகிஸ்தான் ஊடகங்கள் ரிப்போர்ட் செய்திருந்தன. ஆனால் அவ்வளவு எளிதாக இனி அங்கு நிலைமை சீராக வாய்ப்பில்லை. நிச்சயமாக ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பாகிஸ்தானுக்கு பெரும் தலைவலியாக மாறி வருகிறது என்பது தெளிவாகியுள்ளது. இப்போது ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மக்களின் கோரிக்கைகளுக்கு தீர்வு ஏற்படுத்தும் நிதி நிலையிலும் இப்போது பாகிஸ்தான் அரசு இல்லை. எனவே ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இன்று இல்லாவிட்டாலும் நாளை கைவிட்டு போகும் என்பது பாகிஸ்தான் அரசுக்கும் இப்போது புரிய தொடங்கியுள்ளது. வரும் நாட்களில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் அரசுக்கு எதிராக கடும் போராட்டங்கள் நடைபெறும் என்று பலரும் கணித்து வருகிறார்கள்.